ஹெல்ப் பண்ண முடியுமா?
சொல்லுங்க மேடம்.
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் என்னோட காரை கார் பார்க்கிங்ல கொஞ்சம் பார்க் பண்ண முடியுமா?
ஓ சாரி மேடம், எனக்கு கார் ஓட்ட தெரியாதே. நீங்க வேற யார்கிட்டயாவது ஹெல்ப் கேக்குறீங்களா?
அ, இல்லைங்க, ஆக்சுவலாக எனக்கு இங்கேருந்து ஈவினிங் ஃப்ளைட் இருக்கு. நான் சீக்கிரமாக சாமி கும்பிட்டு வரணும். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட யாரையாவது வச்சு இந்த காரை பார்க் பண்ண முடியுமா? ஆக்சுவலி நானும் ஒரு டாக்டர் தான். ஈவினிங் போனால் தான் அடுத்த ஆப்ரேஷன் பண்ண முடியும். If you don't mind.
சரிங்க, சாவி கொடுங்க. நான் பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி வண்டி எடுத்து விட்டு வரேன்.
Thank you so much. ரொம்ப நன்றி தம்பி.
ஆ இருக்கட்டும் மேடம்.
சிறிது நேரத்திற்கு பிறகு. ஹலோ, என் கார்ல கொஞ்சம் ஜுவல்ஸும் பணமும் வச்சிருந்தேன், எல்லாத்தையும் காணோம். நீ தானே எடுத்த? உண்மையை சொல்லு.
இல்ல மேடம்.